போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி இந்தனை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சமக்கையின் தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் சேவிக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசியை அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டிருக்கின்றோம்.
அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மாசித்திங்கள் மூன்றாம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி 15 வியாழக்கிழமை, ஆறாம் வளர்பிறை மாலை 5 மணி வரை, அஸ்வினி விண்மீன் மாலை 4 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 653வது திருக்குறள். ஓதல் வேண்டும் மொழிமாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர். மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. நீடும் மலரும் புனலும் கொண்டு நிரந்தரம் தேடும் அடியார் சிந்தை உள்ளே திகழ்வானை பாடும் குயிலின் அயலே கிள்ளை பயின்றேத்த மூடும் சோலை முகிழ்தோய் கோயில் முதுகுன்றே. வியாழக்கிழமை திரு இரும்புடையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. அன்பாலடிகை தொழுவீரறியீரே மின்போல் மருங்குன் மடவாளொடு மேவி இன்பாயிரும்பூலையிடம் கொண்ட ஈசன் பொன்போல் சடையில் புனல் வைத்த பொருளே. திருமூலர், துறைசை நமசிவாயமூர்த்திகள், பெருவளநல்லூர் நந்தியடிகள், வடுக நம்பிகள், கைலை குருமணி, உருத்திர பசுபதியார் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு நள்ளாறு, திருவிடைமருதூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய புரவி வடிவ அஸ்வினி விண்மீன் முதலாம் திருமுறை. சலசல சொரிபுணல் சடையினர் மலைமகள் நிலவிய உடலினர் நிறைமறை மொழியினர் இலரென இடுபலி அவரிடை மருதினை வளமிட உடல் நழி விளதுளவினையே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் தீபம் 93. மைப்படு விழியார் இன்பமோர் முள்ளி மலரின் வாய்த்தேனை ஒப்பெனக் கண்டு ஒப்பில் பேரின்பம் வேண்டினோன் வேண்டி உலகர் வேறு எவை கொடுத்திடினும் துய்ப்ப மற்று உடுப்ப இரண்டுமே அன்றி தொடுவனோ விரிதுவற்றினுக்கு ஊர் குப்பை சாரிடம் புக்கிடுதலின் அவற்றைக் குறித்தோரிடம் புகாமையினே. ஏத்தியும் பாடியும் சிவந்தாளின் நீ வழிபடும் வாழ்வால் இடர்கள் நீங்கி பூத்த மலர் வில்பம் ஆதிய நாளும் சாந்தலிங்கர் திருவடியில் பொருந்துமாறு சாத்தி அன்பால் வந்தவர் தம்பசி நீக்கி சமய நெறிதழைக்கும் வண்ணம் கூத்துடையானம் பலவன் அடியினை கீழ் இன்பம் முறக்குழைவோம் வாரீர் என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுபினியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல தெய்வங்களுடைய பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார்க்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன் தொண்டாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் சாவடி ஜெயக்குமார் வேலுசுவாமி, முனைவர் பட்ட ஆய்வாளர் விக்னேசு, தமிழ் பேராசிரியர் சங்கீதாவின் மகள் நல்மொழி, இலக்கியவியல் நிர்மலா, நித்யா, காயத்ரி, சுதந்திராதேவியின் பாட்டி நல்லம்மாள், நித்யாவின் தந்தை முருகேசன், நந்தினியின் தங்கை சுகன்யா, வணிகவியல் உமாமகேஸ்வரியின் அண்ணன் ஜெயராம், கணிப்பொறித்துறை லோகேஸ்வரன் ஆகியோரும் மணநாள் காணும் கல்லூரி அலுவலர் விஜயகுமார் இணையர்கள், மாருதிக்குமார் அனுராதா இணையர்கள், குழந்தைவேல் மேகலா இணையர்கள், பான்பாரதியின் அண்ணன் அண்ணி இணையர்கள், மேகனாவின் அண்ணன் கண்ணன் மாரியம்மாள் இணையர்கள், ஹரிகார்த்திக் பிரவீனா இணையர்கள், கார்த்திக் ஜனார்த்தனன் பல்லவி இணையர்கள், போத்தனூர் நவீன்குமார் கிருத்திகா இணையர்கள், விஜயகுமார் இணையர்கள் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டிக் கொள்ளுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் பிரவீன்குமார் மதுமிதா இணையர்கள் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோர் அதை ஒழித்து இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான விரவானிரின் மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்தவற்றை எம்மையுரு பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மையென்பற் புலவர்கள் வானுளவும் முகிழ்வாளி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவையுரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று முதல் தொடங்கியிருக்கும் அடுத்த சுழற்சி திருமுறை முற்றோதலிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று கப்பலாங்கலை அருள்மிகு பரமசிவன் திருக்கோயிலில் திருநெறிய தெய்வத்தமிழ் ஒன்றின் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சங்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.